உறவுகளுக்கு வணக்கம். நேற்று Papanasam கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே உள்ள கடை வியாபாரிகள், அதாவது சின்ன சின்ன சிறுவர்களுக்கான விளையாட்டு பொருட்கள், கோயிலுக்கு தேவையான பூஜை பொருட்களை கோயில் அருகில் விற்கக்கூடிய கடை வியாபாரிகள் வந்து இசக்கிராஜா அண்ணனை வந்து கடந்த வாரம் வந்து சந்திச்சிருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத அப்போது அண்ணன்கிட்ட சொன்னதன் பேரில் அண்ணன் நம்மளை போக சொல்லியிருந்தாங்க. நேற்று போய் அவங்கள போய் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேட்டிருந்தோம். நம்ம நிர்வாகிகளும் நம்ம PMT Media சார்பாக நானும் போயிருந்தேன். அப்போ என்னென்னா, போன வருஷம் கோயில் அருகில் கடை போட்டிருந்த ஒரு பதினாறு கடைகளை கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, அதனால் நீங்கள் வந்து அது வரைக்கும் புனரமைப்பு பணிகள் முடிகிற வரை நீங்கள் கொஞ்சம் அருகில் இருக்கிற இடத்துல கடையை போடுங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதை திரும்ப அந்த கோயில் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கொண்டு வந்து போட விட மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து கோயிலேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு தொலைவில் இருக்கிற இடத்துல தான் கடை வியாபாரிகளை கடைகள் போட அனுமதிச்சிருக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கிங் ஏரியா. வருங்காலத்தில் வந்து அந்த இடத்துல பார்க்கிங் வந்துச்சு அப்படின்னா அதையும் ஏலத்துக்கு விட்ருவாங்க. கவர்மெண்ட் ஏலத்துக்கு விட்டுச்சுன்னா அந்த இடத்துல பார்க்கிங் எடுத்துருக்குவான், அவன் சொந்த கடையை தான் வாடகை கடையை போடணும் அப்படின்னு நினப்பான். இவங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து இது ஒரு நிரந்தரமில்லாத இடமா இருக்குது. அது போக அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்ன வார்த்தைகளை நம்ம காணொலிகளாக பதிவு செஞ்சுருக்கிறோம். இது குறித்து அம்பை சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்களும் Tirunelveli நாடாளுமன்ற எம்பி அவர்களும் கருத்தில் கொள்ளணும். மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஏற்கனவே பல முறை கடிதம் கொடுத்ததாக சொல்கிறாங்க. தமிழக முதல்வரோட தனிப்பிரிவுக்கும் நிறைய முறை வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த முறையான பதிலும் அவங்களுக்கு அளிக்கப்படலை. உங்களுடைய மனு வந்து நிராகரிக்கப்படுகிறது அப்படின்னு மட்டும்தான் சொன்னதாக சொல்கிறாங்க. இதுக்கான காரணங்கள் வந்து என்னென்னா, கோயிலுக்கு இவங்க இடையூறாக இருக்காங்க அப்படின்னு அறநிலையத்துறையிலேருந்து சொல்லப்படுது. அவங்க இருக்கிற பகுதி Papanasam கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி போனவங்க பார்த்தா தெரிஞ்சிருக்கும், அவங்க வந்து கோயிலில் வந்து எதுவும் இடையூறாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து கோயில் அறநிலையத்துறை நிர்வாகமே வந்து கடைகளை ஏலம் விட்டு கோயிலுக்குள்ளே அனுமதியோட கடைகள் நடத்துறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அப்போது வந்து வட சென்னை படத்தில் வார மாதிரி தான், அதாவது டெண்டர் எடுத்து ஏலம் எடுத்து நடத்துகிறவன் யார் வேணாலும் நடத்திட்டு போகலாம். அது வெளியூர்காரனாக இருக்கட்டும் எவனாக இருக்கட்டும், படித்தவன் காசு இருக்கவன் எடுத்துகிட்டு போவான். பாமர மக்கள் வந்து நம்ம நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இதை வந்து தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் கவனத்தில் எடுக்கணும். இது சம்மந்தமாக அம்பை சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவும் Tirunelveli நாடாளுமன்ற தொகுதி எம்பியும் இதில் தலையிட்டு அந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பது குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் வருங்காலம் நல்லபடியாக அமைகிறதுக்கான வழிவகைகளை செஞ்சு கொடுக்கணும். இப்போ அந்த மக்கள் சொல்கிறத நீங்கள் கேளுங்க.
என் பேர் தங்கராஜி. இந்த ஊரில் Papanasam த்தில் கடை வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக கடை வச்சுருக்கோம். இந்த கடை வச்சதுனால வந்து எங்களால் கோயிலுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நல்ல மாதிரி தான் போய்கிட்டு இருந்தது, வியாபாரம்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ கொஞ்ச நாளாக ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கடையெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க வெளியில்.
என்ன காரணத்துக்காக
என்ன காரணம்னு சொன்னால், என்ன காரணம், தற்சமயத்துக்கு கடையை எடுத்துகிட்டு வெளியே போங்க, நாங்கள் உங்களுக்கு வேறு இடம் மாற்று இடம் தாரோம் அப்படின்னு சொல்லி எங்களை வெளியே அனுப்பிட்டாங்க.
எடுங்க.
தற்சமயத்துக்கு அனுப்புனா அங்கே ஏதாவது வேலைகள் எதுவும் நடந்துச்சா?
கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் வேலை நடக்கும்.
கும்பாபிஷேகம் வேலைகள் இருந்துச்சு.
கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு மாற்று மாதிரி தாரோம் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து ஒரு கார்பேங்க இடத்துல வந்து கடையை போட்டிருக்கோம். அந்த இடத்துல எங்களுக்கு எந்த விதமான வியாபார தொழிலும் இல்லை. நாங்கள் சும்மா தான் இருக்கோம். பத்து பைசா
இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி கடை போட்டிருந்த இடத்துக்கும் இந்த இடத்துல போட்டிருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்.
எவ்வளோ தூரம் இருக்கும்? அரை கிலோமீட்டர்.
அரை கிலோமீட்டர் இருக்கும்.
அரை கிலோ அரை கிலோமீட்டர் இருக்கும்.
இப்போ அங்கே போட்டிருக்க கடையை தானே இங்கேயும் போட்டிருக்கீங்க. இப்போ இங்கே மாற்றினதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அந்த மக்கள் நம்ம மக்கள் வந்து காரில் வரவங்க உள்ளே வர மாட்டாங்க, வெளியிலே இறங்கி அப்படியே போயிடுறாங்க. கார் மட்டும் தான் உள்ளே வருது.
இது கார் பார்க்கிங்காக இருக்கா?
ஆமாம், இது கார் பார்க்கிங்.
கார் பார்க்கிங்
கோயில் வாசலில் இறங்கிடுறாங்க. இறங்கிட்டு வண்டி மட்டும்தான் இங்கே வருது. ரெண்டாவது அவங்க சாமி கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு கிளம்பும்போது ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, வண்டி இங்கேருந்து அங்கே போகுது, அப்படியே ஏறி போயிடுறாங்க. அங்கே வர்றதில் பாதி பேர் கூட இங்கிட்டு வர மாட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு ஒதுக்குப்புறமான உள்ள இடம். அப்படியே வந்தாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு வண்டிகள் வ ஆட்கள் வருது. அதே மாதிரி வியாபாரங்கள் கிடையாது. எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நாங்கள் வாங்கின கடனோ எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கோ ஒரு ஆஸ்பத்திரி செலவை சந்திக்கணுன்னா நாங்கள் யார்கிட்ட போய் நிற்கிறது? நாங்கள் இதை நம்பி தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய மூலதனமே இதுதான். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதை விட்டால் வேறு தொழில் இது கிடையாது. கோயில் முன்னாடி நாங்கள் வளையல் சடமாட்டி இது தான் விற்கும். தேச துரோகமானது எந்த இதுவுமே எங்கள்கிட்ட கிடையாது. இந்த மாதிரி பொருள் கோயில் முன்னாடி நின்னா தான் வளையலோ ஒரு மஞ்சள் கயிறோ குங்குமமோ மக்கள் வாங்குவாங்க. அதை விட்டுட்டு ஒதுக்குப்புறமாக அரை கிலோமீட்டர் தள்ளி இருந்து போடுறதுல எங்களுக்கு எந்த விதமான வியாபாரங்களும் கிடையாது. அப்படியே விற்றாலும் நூறுரூவா ஐம்பது ரூபா இங்கே வந்து கடை போட்டாலும் போடாட்டாலும் வாடகை கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கு வியாபாரம் இல்லை. கோயில் வாசலில் வாங்கணுன்னாக்கா
இப்போ நம்ம கோயிலுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும்னா அவங்க நீங்கள் இல்லை நீங்கள் இவ்வளோ தூரம் தள்ளி வந்து போட்டாலும் அவங்க க வே வேணும்னு இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து தானே வாங்கி ஆகணும்.
வரமாட்டாங்க. இந்த இடத்துல வரணும்,
அப்படி வந்து
இதுக்கு மெனக்கிட்டு வரமாட்டாங்கல்ல, வரமாட்டாங்க.
மெனக்கிட்டுட்டு வரமாட்டாங்க. அவ்வளோ தூரம் இந்த வெயிலில். அது ரெண்டாவது மழை கிழ பேஞ்சிச்சு வச்சிச்சுன்னா இங்கே சகதி, வண்டியும் வராது. எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. கோயில் வாசலில் நாங்கள் நூற்றி இருபது ரூபா வாடகை கொடுத்து தான் கடை போட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களை வச்சு வர்ற
அதுக்கு ரசீதுகள் எதுவும் போட்டு
இருக்குது, ரசீது இருக்குது,
ரசீது உண்டு.
யார் போட்டு கொடுத்தாங்க அந்த ரசீதுகள்?
கோயிலேருந்தே போட்டு
நிர்வாகம் அறநிலைத்துறையிலேருந்து அவங்க
அறநிலையத்துறையிலேருந்து ரசீது போட்டு.
கொடுத்து
நிர்வாகத்திலேருந்து நூற்றி இருபது ரூபா வாடகை போட்டு கொடுத்தாங்க.
ஆமாம், அது வாடகை நாங்கள் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் பத்து ரூபா வாடகையிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இருபது ரூபாய்க்கு ரசீது நீட்டு போட்டு கொடுத்தாங்க. அந்த ரசீது கூட நாங்கள் நிறைய வச்சுருக்குறோம். இருபது ரூபா ரசீதுலேருந்து அப்புறம் அறுபது ரூபா ஆகி இப்போ நூற்றி இருபது ரூபா கடைசியாக நாங்கள் நூற்றி இருபது ரூபா வாடகை கொடுத்துக்கிட்டு இருந்தோம். எங்களை வச்சு பொதுமக்களுக்கு இடைஞ்சலோ எந்தவித தொந்தரவும் கிடையாது. கோயிலுக்கு தான் ஒதுக்குப்புறமாக தான் அந்த கடை போட்டிருந்தோம். வர்ற மக்களுக்கு எந்த வேறு இடைஞ்சூரும் எதுங்களும் கிடையாது.
இல்லை, நீங்கள் கும்பாபிஷேகத்துக்காக
கோயிலில் எந்த
இல்லை
வந்து இல்லை
ஃபங்க்ஷன் வந்தாலும் பத்து நாள் நாங்கள்
கும்பாபிஷேகத்துக்காக.
கும்பாபிஷேகத்துக்காக நகட்டுறாங்கன்னு சொன்னீங்க.
கோயிலில் இது ஆமாம்,
ஆமாம்,
இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நீங்கள் திரும்ப அங்கே போய் போடுறதுக்கு முயற்சி பண்ணீங்களா? அது சம்மந்தமாக அதிகாரிகள்கிட்ட பேசுனீங்களா?
கலெக்டர் கலெக்டர் போய் எடுத்தாலும் மனு கொடுத்துருக்கோம்.
அது சம் கலெக்டர்கிட்ட சிஎம் செல்லுக்கு கூட அனுப்பி விட்டோம்.
அதில் என்ன
அதுக்கான சரியான
அவங்க வந்து
பதிலும் கிடைக்கல.
பதில் எதுவும் எங்களுக்கு கிடைக்கல.
அறநிலையத்துறைக்கு சம்மந்தப்பட்டது,
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஆச்சு. ஒரு வருஷமாக
இல்லை, நீங்கள் கலெக்டர்கிட்ட போய் பார்க்கும்போதோ சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் அனுப்பும்போதோ அவங்க தரப்பில் என்ன சொல்லுதாங்க அவங்ககிட்ட?
உங்களுடைய மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது.
நிராகரிக்கப்பட்டது. இது வந்து
பட் அது
நிராகரிக்கப்பட்டது.
அறநிலையத்துறைக்கு சம்மந்தமானது, நீங்கள் அங்கே தான் உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, அதில் தான் நீங்கள் போடணும்.
உங்களுக்கு கார் பார்க்கிங்குள்ளே இடம் கொடுத்தாச்சு, அங்கே தான் போடணும் அப்படின்னு அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. அதனால் அங்கே போட்டு எங்களுக்கு பத்து பைசா யாருன்னே கூட போனி கூட பண்ணலை, எல்லாமே
போனி
இப்போ நீங்கள் அங்கே கடை போட்டிருக்கிறது கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு இடையூறாக இருக்கிற மாதிரி எதுவும் போட்டு?
சும்மா இருக்கும்.
கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. எங்கள் கடை கடை கோயிலை விட்டு நான் அறுபது அடி எழுபது அடி தள்ளி தான் போட்டிருக்கோம்.
அதுவுமே எந்த வித இடையூறும் கிடையாது.
அதில் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது. திருவிழா டயங்களில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை இந்த டயத்தெல்லாம் கடையே போட மாட்டோம். கா இடத்தவே காலி பண்ணி கொடுத்துருவோம்.
திருவிழா காலங்களில் நாங்கள் கடை போடுறதே கிடையாது.
சித்திரவிசுக்கு, அதாவது திரு அவங்களுக்கு வந்து
சித்திரை விசுக்கு பத்து நாள், ஆடி அமாவாசைக்கு மூணு நாள், தை அமாவாசைக்கு ஒரு நாள்.
பத்து நாள் தை அமாவாசை இதுக்கெல்லாம் போடுறதே கிடையாது,
கூட்டம் அதிகமாக வர்ற அன்றைக்கி நாங்கள் ஒதுக்கிடுவோம்.
பொதுமக்களுக்கு
ஒதுக்கி கொடுத்துருவோம்.
எந்த வித இடைஞ்சலும் கிடையாது.
இடைஞ்சல நாங்கள் இருக்க மாட்டோம்.
திருவிழா காலங்களில் நாங்கள் கடையை ஒதுக்கிடுவோம்.
கடையே அந்த இடத்துல இருக்காது.
திருவிழா காலங்களில் கடையை ஒதுக்கிடுவோம். எந்த வித இடைஞ்சலும் பொதுமக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் எந்த வித இடைஞ்சலும் கிடையாது.
இப்போ இங்கே இந்த கோயிலில் கடை போட்டிருக்கிறது நீங்கள் இந்த ஊர்க்காரங்க மட்டும்தான் போட்டீங்களா, இல்லை வெளியூர்லேருந்து
இங்கே தான்
இது இது இந்த ஊரில் உள்ளவங்க தான்.
இந்த ஒரு இந்த ஒரு அம்பை
எல்லாம் அம்பைக்குள்ள அம்பை, விகேபுரம்,
அம்பை, விகேபுரம்,
விகேபுரம் Papanasam
Papanasam இந்த இதில் உள்ளது தான்
Papanasam.
இதெல்லாம் எல்லா ஜாதிக்காரங்களும் கடை போட்டிருக்கோம்.
பாருங்க.
நாங்கள் வந்து ஜாதி மதம்லாம் பார்க்குறதில்ல, எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கோம்.
எல்லாம். ஆமாம், அனைத்து சமுதாயமும் இருக்குது.
இன்னைய வரைக்கும் இந்த கடைகளை வச்சு எந்த பிரச்சனையும் வந்ததும் கிடையாது கடைக்காரங்களை வச்சு.
இப்போ அங்கே நடக்கும்போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு வியாபாரம் எவ்வளோ நேரம் நடந்துச்சு? இப்போ இங்கே நடக்கும்போது
அங்கே நடக்கும்போது முந்நூறுரூவா நானூறுரூவா எங்களுக்கு கிடைக்கும்.
அங்கே இருக்கும்போது வந்து ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா கிடைக்கும்.
இங்கே வந்ததுனாக்கா நூறுரூவாய்க்கு விற்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதில் எங்களுக்கு என்ன கிடைச்சிரும்? எங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது?
நாங்கள் எல்லாமே டெய்லி ஃபைனான்ஸு, சிட்டை அந்த மாதிரி தான் எடுத்து தான் நாங்கள் ரன்
எல்லாமே நாங்கள்
நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களா எல்லாருமே?
பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்
கடை ஆமாம்,
ஆமாம்,
கடன்
எல்லாருமே
எல்லாருமே கடன் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கோம். ஃபுல்லாக
எல்லாருமே கடை வாங்கி கட்டியிருக்கோம்.
எல்லார்ட்டையுமே அந்த சிட்டைகள் இருக்குது.
கடன் தான், ஃபைனான்ஸு தான். ஒரு ஆஸ்பத்திரி செலவோ ஒரு ஏதாவது சுப செலவுகள் வந்தாலுமே நாங்கள் கடன் வாங்கி தான்
எல்லாமே அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு.
கடன் வாங்கி தான் இது பண்ண வேண்டியதாக இருக்குது.
இது செய்வோம். ரெண்டாவது அதை டெய்லி கட்டி இது பண்ணுவோம். இப்போ அவங்களும் இப்போ தர மாட்டேங்கிறாங்க. ஒரு வருஷமாக ஆச்சு, ஒரு அட்டைக்கும் யாரும் எந்த வித ரூபாவும் கிடைக்க மாட்டேங்குது. கெட்டினா தானே தருவாங்க. நம்ம தான் கெட்டவே முடியலையே. ஒரு வருஷமாக நம்ம எந்த அட்டையும் கெட்டவே இல்லை. அப்புறம் எங்கேருந்து ப ஆமாம், படிக்க முடியாமல் பிள்ளைங்க ஸ்கூலை
பாதி கடைக்காரங்க வெளியூரை பற்றி போயிட்டாங்க.
பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலில் சேர்த்துருக்கோம், ஃபீஸு எல்லாம் காலேஜ் எல்லாம் படிப்புக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
காலேஜை விட்டதும் இங்கே தான் இருக்குது. ரெண்டாவது இந்த ஊரை விட்டு போனவங்களும் நாலஞ்சு க ரெண்டு மூணு கடைக்காரங்க ஊரை விட்டே போயிட்டாங்க.
இதை விட்டு போனீங்கன்னா நீங்கள் காலங்காலமாக இந்த தொழிலை செஞ்சுட்டு வேறு தொழிலை போய் செய்ய முடியுமா?
செய்ய
அது முடியாது,
செய்ய முடியாது.
முடியாது.
தெரியவும் தெரியவும் செய்யாது.
கடன் கடன் கொடுக்கணும்,
ஆமாம்,
எனக்கு இதே சின்ன வயசுலேருந்து அதே பார்த்து செய்யவும் முடியாது.
தொழில் ஓட மாட்டேங்கன்னோடனே அதை மாதிரியே போயிட்டாங்க.
மிகுந்த மன உளைச்சலில் இருக்கணும். இதில் எல்லாம் அந்த ஆமாம்.
அவங்களுக்கு கடன் கட்டுறதுக்கு வேறு வழி இல்லை. அதனால வெளியூரில் போய் தொழில் பார்த்து இந்த கடனை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
கடை போட்டால் கடை கொடுத்தானே ஆகணும்.
இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் வந்து இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கியா. அரசு
எங்கே
அரசு தான் ஏதாவது முடிவு எடுக்கணும். எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதிலை கொடுக்கணும். அரசு தான் தீர்வு, ஒரு நல்ல தீர்வை கொடுக்கணும். தமிழக அரசு, அரசை தான் நம்பி இருக்கிறோம்.
நாங்கள் அரசு தான் நம்பி
இப்போ அங்கே எத்தனை கடைகள் போட்டிருந்தீங்க? இப்போ எத்தனை கடைகள் இருக்குது? எத்தனை கடைகள் இப்போ காலி ஆகிட்டு வைக்க முடியாமல் காலி பண்ணிருக்காங்க?
இல்லை, ஒரு கடையுமே கிடையாது. பதினாறு கடை, பதினாறு கடையுமே
பதினாறு கடை, பதினாறு கடையும் வெளியில் அனுப்பிட்டாங்க.
கடையும் கிடையாது.
ஆமாம், அதுலேயும் இப்போ மூணு கடைக்காரங்க ஆளையே காணும். எந்த ஊரில் இருக்காங்கன்னுட்டே தெரியல. கடன் கொடுக்க முடியல, ரொம்ப நெருக்கடிக்கு ஆளாகி ஆளையே காணும். எந்த ஊரில் இருக்காங்க, எப்படி தொடர்பு கொள்ள கூட முடியல.
இப்போ இங்கே இருக்கிற கடைகள் உங்களுக்கு போதுமான வசதிகளை கவர்மெண்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க?
எதுவும் எந்த வசதியுமே இல்லை.
மழை பெஞ்சாலுமே கடை போட முடியாது.
சகதி முட்டு வரைக்கும் சகதி இதாக இருக்கும்.
நிப்பாட்டிடுவாங்க.
எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படும்.
வண்டி கூட உள்ள வராது.
வண்டியை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க.
மழை நேரத்தில் வண்டியும் வராது.
அதே மாதிரி ஆட்கள் வர்றது நிப்பாட்டிடுவாங்க வண்டியை பூரா. ஆட்கள் மட்டும் வெளியே நின்று
நாங்கள் அடைச்சி போட்டுட்டு சும்மா தான் இருப்போம்.
சரி, இது சம்பந்தமா நீங்க அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்க விரும்புறீங்க?
அரசு மறுபடியும் அந்த வாழ்வாதாரம், எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு பாதிக்காத அளவுக்கு அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு கடையை கொடுத்தா நாங்கள் பிழைச்சிக்கிடுவோம்.
எங்களுக்கு
எங்கள் குடும்பங்கள் பதினாறு கடைனாக்கா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது பேர் இருக்கும் இந்த கடையை நம்பி. எங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் அதை வச்சு பிழைச்சிக்கிடும்.
அம்மா அப்பா
பிள்ளைங்களை எல்லாம் பார்க்கணும். எல்லாருக்கும்
அரசுக்கு இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
அடிப்படை ஆதாரமே
ஏதாவது இப்போ உங்களுக்கு இடையில தேர்தல் நடந்துச்சு, அப்போ அந்த வாக்கு கேட்டு வரும்போது அந்த நேரங்களில் ஏதாவது உங்களோட கோரிக்கைகளை வச்சு
இல்லை
இல்லை, யாருமே வரவும் இல்லை, கேட்கவும் இல்லை, யாருமே கேட்கல.
Ambasamudram பகுதியில் தானே மோடிலாம் வந்தாருன்னு சொன்னாங்க.
இங்கே வரல,
இங்கே வேற வரல. அது மீட்டிங்க்கு வந்து அட்டன் பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க. மற்ற ஆமாம், ஓட்டு போட்டோம்,
ஓட்டு போட்டிருக்கோம். இந்த இருக்கு ப்ரூஃப்
எல்லாம் ஓட்டு போட்டிருக்கோம். அரசு தான் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கணும். இந்த அரசாங்கத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழக அரசுக்கும் இந்த வேண்டுதல் வேண்டுகோள் வைக்கிறேன். நாங்கள் பலபடியும் அந்த இடத்துல கடை போட்டு எங்களுடைய வாழ்வாதாரம் இது பண்ண நீங்கள் தான் உதவி செய்யணும். தயவு செய்து உதவி செய்யுங்க.